பிரான்சில் ஏர் எஸ் ஆ கொடுப்பனவு அல்லது செயற்பாட்டு கொடுப்பனவுகளை பெறுபவர்கள் தங்கள் மின்னஞ்சல் பெட்டியை கவனிக்குமாறு தொழிலாளர் அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. ஒவ்வொரு மாதமும் சமூக உதவியை பெற பொறுமையாக இருந்து ஒவ்வொரு முறையும் வருமான அறிக்கையை முழுமையாக நிரப்ப வேண்டும். ஆனால் மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் சமூக உதவியை பெறுவதற்கான செயல்முறை எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. முன்பே நிரப்பப்பட்டதால் இது இப்போது மிக வேகமாக உள்ளது. உண்மையில் இது வரி வருமானத்திற்கான அறிவிப்பை வெளியிடும் அதே நடைமுறையாகும். இந்த அமைப்பு 5 மாவட்டங்களில் சோதனை முறையில் செயல்படுத்தப்பட்டது. பின்னர் அது சரி செய்யப்பட்டு பிரான்ஸ் முழுவதும் அறிமுகப்படுத்தப்பட்டது. எனவே உங்கள் அறிக்கையிடல் பழக்க வழக்கங்களில் ஏற்படும் இந்த மாற்றத்தை உங்களுக்கு தெரிவிக்க இந்த கட்டமைப்பின் ஒரு பகுதியாக மின்னஞ்சல் உள்ளது. வருமான வரி அறிவிப்பை போன்று இனிமேல் காஃப் ஏற்கனவே நிரப்பப்பட்ட அறிக்கையையே வழங்கும். உங்கள் முதலாளிகளிடமிருந்து அல்லது வருமான வரியுடன் மாற்று வருமானத்தை உங்களுக்கு செலுத்தும் நிறுவனங்களிடமிருந்து உங்கள் வருமான மூலத்தை மீட்டெடுத்து இந்த அறிக்கை அனுப்பப்படும். இது ஒரு பெரிய எளிமைப்படுத்தப்பட்டதாகும். இது உங்கள் நேரத்தை மீதப்படுத்தும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் சேவைகளை கணிசமாக பாதுகாக்கிறது. இனிமேல் உங்கள் தகவலை கவனமாக சரிபார்த்து உங்களிடம் வேறு வருமானம் தொடர்பான தகவல் இருந்தால் அதனை மாத்திரமே நிரப்ப வேண்டும் எனவும் பின்னர் நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.